ஹாய் ஹலோ வணக்கம். கலையின் காமெடியில் இன்று இது சம்மர் சீசன். இதில் power கட்டு ஆனால் எப்படி இருக்கும்? ஒரு குடும்பத்தில் நடக்கிற கலாட்டா தான் இது. பாருங்கள், கேளுங்க. eb ஆஃபீஸர், என்ன இன்னைக்கு மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கே. சரி, ஒரு power கட் கொடுத்துட வேண்டியது தான். டேய், கரண்ட் ஆஃப் பண்ணு. மா, என்னம்மா ஃபேன் ஓட மாட்டேங்குது? ஆ, அதுக்கு கால் வலிச்சிருக்கும், அதான் ஓடுறது நிறுத்திடுச்சு. கரண்ட்டு போச்சு, அது நின்று போச்சு. நான்சி அம்மா, உங்கள் வீட்டில் கரண்ட்டு இருக்கா? ஐயோ இல்லையே. ஏங்க, அந்த eb காரனுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அதெல்லாம் பண்ண முடியாது போ. ஏங்க, நான் என்ன நம்ம சொந்தக்காரங்களுக்காக ஃபோன் பண்ண சொல்கிறேன்? eb காரனுக்கு தானே ஃபோன் பண்ண சொல்கிறேன். பண்ணுங்க. அவன் ஃபோன்லாம் பண்ணால் எடுக்க மாட்டான்டி. அதெல்லாம் எடுப்பேன் எடுப்பேன் சார். யார், என்ன ப்ராப்ளம் சொல்லுங்கள். ஹலோ, கரண்ட்டு போயிருக்கு, அது எப்போ வரும்? எனக்கும் தான் 2 நாளாக தூக்கம் போச்சு. நான் யாருக்குன்னா ஃபோன் பண்ணியா சொல்லிகிட்டு இருக்கேன். சார், கொஞ்சம் பொறுப்பாக பதில் சொல்லுங்கள். நான் யாருன்னு தெரியுமா? ஏன் தெரியாது? அதான் அந்த 2வது தெருவில் இருக்கிற ஃப்ளாட்டில் 4வது மாடி வீடு தானே. சார், எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க? பின்ன என்ன, ஒரு நிமிஷம் கரண்ட் எடுத்தாலே உங்கள் பொண்டாட்டி ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுவாங்களே. உங்கள் நம்பர்லாம் நான் சேவ் பண்ணி தான் வச்சுருக்கேன். சார், இங்கே கரண்ட் இல்லாமல் ஃபேனும் ஓடாமல் உயிர் போயிட்டுருக்கு, நீ என்னையா ஜாலியாக கதை பேசிகிட்ருக்க? கரண்ட்டு போட்டு விடியா. சார், இந்த மாதம் உங்கள் கரண்ட்டு பில் எவ்வளோன்னு தெரியுமா? எவ்வளவு? 5000 ரூபா. இப்போ சொல்லுங்கள், கரண்ட்டை ஆன் பண்ணி விடவா வேணாமா? என்னங்க, ஈபிக்காரன் என்ன சொன்னான்? கரண்ட்டு வருமாமா வராதாமா? 2 நாளைக்கு வராதாம். ஐயோ, 2 நாளைக்கு கரண்ட் இல்லாமல் நான் உங்கள் கூடலாம் எப்படி குடும்பம் நடத்துறது? அப்பா, பேசாமல் ஏதாவது ஹில் ஸ்டேஷன் டூர் போயிடலாம்ப்பா. காஷ்மீர், சிம்லா, ooty, கொடைக்கானல் இப்படி. எதுக்குமா இவ்வளோ செலவு பண்ணி பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கெல்லாம் போகிறது? பேசாமல் சுவிட்சர்லாந்து போயிட்டு வந்துடலாமா? என்னது சுவிட்சர்லாந்தா? ஏங்க நீங்களா? 1 கிலோ தக்காளி எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் கூட வாங்கிட்டு வர மாட்டீங்க. நீங்கள் எப்படி சுவிட்சர்லாந்து கூட்டிகிட்டு போக போகிறீங்க? சரி விடுடி, நம்ம பசங்க தானே. சுவிட்சர்லாந்து போகிற மாதிரி இப்போ கனவு காணாமல் வேறு எப்போ கனவு காண போகிறாங்க? கொஞ்ச நேரம் கனவு கண்டு சந்தோஷமாக இருக்கட்டுமே. மா, நீயாவது ஃபோன் பண்ணி கேளுமா. eb ஆஃபீஸ் தானே? ஆமாம் ஆமாம். எப்போப்பா கரண்ட்டு வரும்? உன் புருஷனுக்கு எப்போ நல்ல புத்தி வரும்? யாருக்கு தெரியும்? அதே மாதிரி தான் எனக்கும் தெரியாது. என்னையா கரண்ட்டை ஆஃப் பண்ணிட்டு விளையாடுற?
யோ, கரண்ட் இல்லாமல் மனுஷங்க வெந்துட்டுருக்கோம், நீ என்னோ விளையாடிட்டுருக்க. ஆமாம்மா, எனக்கும் போர் அடிக்குது, அதான் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடிட்டுருக்கேன். போவியா? சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க, வரும்போது வரும், வந்தால் சொல்கிறேன். வைமா ஃபோனை. அம்மா அம்மா, என்னம்மா சொல்கிறாங்க? வந்துருமா கரண்ட்டு? ஆ, வரும்போது சொல்கிறானாம். ஏம்மா, இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு மேட்ச்சு வேறு இருக்குதுமா. டேய், நானே சட்னி அரைக்கணுமே கவலைப்பட்டிருக்கேன், மேட்ச் இருக்கா மேட்ச் இருக்கு. அப்போவே எங்கள் அப்பா சொன்னாங்க, ஒரு பணக்காரனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, கஷ்டப்படுவேன்ட்டு. கலராக இருக்கிறாருன்னு கல்யாணம் பண்ணேன், என் தலையெழுத்து. பேசாமல் அம்மா, நம்ம ஒரு இன்வெர்ட்ரு வாங்கிடலாமா? கடனுக்காவது வாங்கிடணுமா, கரண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னது கடனுக்கா? ஏங்க நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் என்ன கடனை திருப்பி தரவா போகிறீங்க? என்ன பேச்சு பேசுகிறடி நீ? என்னை பார்த்து கடை வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடுற மாதிரி இருக்கா என்னை பார்த்தா? சேச்சே, நீங்கள் ஊரை விட்டுலாம் ஓடவே மாட்டீங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு அவர் வீட்டில் இல்லைன்னு சொல்லிவிடு, அவர் வெளியே போயிட்டாருன்னு சொல்லிவிடு, அவர் செத்து போயிட்டாருன்னு சொல்லிடுன்னு ஏன் உயிரை வாங்குவீங்க? போ போ, போய் ஜில்லுன்னு டீ போட்டு எடுத்துகிட்டு வாடி. சர்க்கரை இல்லை. சரி சரி, எனக்கு தான் சுகர் அதிகமாக இருக்குது, சர்க்கரை இல்லாமலே டீ போட்டு எடுத்துகிட்டு வா. டீ தூளும் இல்லை, எனக்கும் டீ குடிக்கிற மாதிரி தோணலை, பேசாமல் காஃபியை போட்டு எடுத்துகிட்டு வந்துடு. சார், மணி 6 ஆயிடுச்சு சார், கரண்ட்டை ஆன் பண்ணி விட்டுட்டுமா சார்? இருடா இருடா, இன்றைக்கி சிஎஸ்கே மேட்ச் இருக்கா? இருக்குது சார். அப்போ இரு, ஒரு 8 மணிக்கு ஆன் பண்ணலாம். ஏன் சார்? ஃபஸ்ட் பேட்டிங் யாருன்னு தெரியாமல் அலையணும், கதறணும், அந்த குரல் என் காதில் விழணும். சிரிச்சுட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.